பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 9. இதன் பின் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்களினத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள். அரியணைக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் முன்பாக நின்று கொண்டு இருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் அனைத்து புனிதர்களுடைய திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றோம். திருச்சபையோடு இணைந்து நாம் புனிதர்களை நினைவு கூர்ந்து அவர்கள் வழியாக ஜெபிக்கும் பொழுது உண்மையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றப்படுகின்றோம், மாறுகின்றோம். புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். எனவே இந்த புனிதர்களை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நான் எங்கெல்லாம் திருப்பலி நிறைவேற்றுகிறேனோ அப்பொழுது மக்களுக்கு செய்தி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு புனிதர்களை பற்றியும் நான் சொல்வது உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர்கள் வழியாக ஆண்டவர் செய்த அற்புதங்களை பற்றியும் நான் மக்களோடு பகிர்ந்து கொள்வேன். ஏனென்றால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் புனிதமாக பிறக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் தாயின் கருவறையில் இருந்து வெளியிலே வரும் பொழுது அவன் அழுது கொண்டே வருகின்றான். அதே போல் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சாத்தானால் சோதிக்கப்பட்டு பாவங்களில் விழுந்து ஆண்டவர் கொடுத்த அந்த மகிமையை, அந்த இன்னசென்ட் என்று சொல்லுவார்கள், அந்த மழலையின் காலங்களை இழந்து அந்த சகோதரனோ சகோதரியோ உலகத்திற்கு பின்பாக சென்று ஆண்டவர் கொடுத்த எல்லாவற்றையும் அவர்கள் மறந்து போய்விடுகிறார்கள். அதன் பிறகு பாருங்கள், யார் யாரெல்லாம் மனம் திருந்தி மனம் மாறி மன மாற்றத்தோடு ஆண்டவரை நோக்கி வந்தார்களோ அவர்கள் ஆண்டவரில் நிலைத்திருந்தார்கள். அவர்கள் புனிதர்களாக புனிதைகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அவர்கள் மரித்த பிறகு தாய் திருச்சபையானது அவர்களை புனிதர்களாக உயர்த்தி இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதையும் இந்த உலகத்தில் மனம் திருந்தி பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது அவர்கள் புனிதர்களாக புனிதைகளாக மாற்றப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆண்டவரோடு அவர்கள் இணைந்து விடுகிறார்கள். அந்த மகிமைக்குள் கடந்து சென்று விடுகிறார்கள். ஆண்டவருடைய மாட்சிமையில் ஆண்டவருடைய மகிமையில் அவர்கள் இருக்கும் பொழுது அங்கே அமைதி உண்டு, சமாதானம் உண்டு. அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, குழப்பமும் கிடையாது. எந்தெந்த ஆத்துமாக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டும் செல்கின்றதோ அந்த ஆத்துமாக்களும் மோட்ச பாக்கியத்தை சென்றடைகின்றது. எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, புனித எரோனிமஸ் அழகாக சொல்லுகின்றார் மிகவும் தெளிவாக, ஒவ்வொரு மனிதனும் குறைந்தது 2 சாவான பாவத்தில் இருப்பார்களாம். மொத்தம் 7 சாவான பாவம் இருக்கின்றது. சில பேர் அந்த 7 சாவான பாவத்திலும் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ எனது சமூகத்தில் கடந்து வந்து உன்னையே நீ ஆய்ந்து அறிந்து பார். நீ எப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கின்றார், எப்படிப்பட்ட சாவான பாவத்தில் இருக்கிறாய் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து இந்த நாளிலே நீ மனம் மாறும் பொழுது உன்னை நான் புனிதனாக புனிதையாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், அதன் பிறகு விண்ணகத்தில் என்ன நடந்ததாம் பாருங்கள். கணக்கிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா குலத்தையும் எல்லா மக்களினத்தையும் எல்லா மொழியையும் பேசக்கூடியவர்களாக அங்கே ஆண்டவருக்கு முன்பாக நின்றார்கள். இருக்கையில் தந்தை கடவுள், அதன் அருகிலே செம்மறி ஆடாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த இடத்திலே இருக்கின்றார். அவர்களுக்கு முன்பாக வெண்மையான தொங்கலாடையை விடுத்து கொண்டு அவர்கள் தன்னுடைய பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அங்கே நிற்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்டவர்களிடம் நாம் செபிக்கலாம் அல்லவா? அந்த புனிதர்களுடைய மன்றாட்டு மாலையை நீங்கள் வாசித்து பாருங்கள். தனிமையில் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் அவர்களோடு நாம் இணைந்து ஆண்டவரை போற்றும் பொழுது ஆண்டவருடைய மகிமையை நாம் காண முடியும் என்பதையும் இந்த நேரத்திலே நாம் புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த கணக்கிட முடியாத கூட்டத்தினர் கடவுளுடைய அரியாசனத்தின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அவர்கள் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஓசானா பாடிக்கொண்டு துதி பாடல் பாடிக்கொண்டு அங்கே ஆண்டவரை நோக்கி அல்லேலூயா சொல்லி துதித்து கொண்டு இருக்கிறவர்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் அதை அறிந்திருக்க வேண்டும். ஒரு முறை இரண்டு நண்பர்கள் வேட்டைக்கு சென்றார்களாம். பாருங்கள், அந்த இரண்டு நண்பர்களும் வேட்டையை முடித்துவிட்டு வீடு திரும்பக்கூடிய வேளையிலே ஒரு நண்பர் மற்றொரு நண்பரிடம் சொல்லியிருக்கின்றார், இன்று நீ என்னுடைய வீட்டில் உணவு அருந்திவிட்டு செல்ல வேண்டும், மாலை நேரம் ஆகிவிட்டது, நீ இனி வீட்டில் போய் உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ தொந்தரவு செய்ய வேண்டாம், எனவே நீ வந்து இங்கே இப்பொழுது சாப்பிட்டு விட்டு செல் என்று அவருக்கு சொன்னாராம். அவரும் அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு அவருடைய வீட்டிற்கு கடந்து சென்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த வீட்டிற்கு போகும் பொழுது அந்த வீட்டின் வாசல் நின்று கொண்டு அவர் அவரிடம் கேட்டிருக்கின்றார், எனக்கு கால்களையும் கைகளையும் கழுவ வேண்டும், எனவே நான் கழுவி கொண்டு வருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். பிரச்சனை இல்லை, நீ அப்படியே உள்ளே வரலாம் என்று. இல்லை, நான் இந்த அழுக்கோடு உங்களுடைய வீட்டிற்குள் நான் கடந்து வந்தேன் என்றால் உங்களுடைய மனைவி என்னை தப்பாக நினைக்கலாம் என்று. அந்தால் அவர் என்ன சொன்னாராம், தன்னுடைய மனைவியை அழைத்து கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்று சொல்லி அந்த தண்ணீரை கொடுத்த உடனே அவர் கைகளையும் கால்களையும் கழுவி கொண்டு மீண்டும் அந்த வீட்டிற்குள் கடந்து உள்ளே வந்து பந்தியில் அமர்ந்து உணவு அருந்த அவர் அமர்ந்தாராம். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுது அந்த நண்பர் மற்ற நண்பர் அவரிடம் கேட்டிருக்கின்றார், பாருங்கள், நீங்கள் என்னுடைய மனைவி உங்களை குறித்து என்ன நினைப்பார் என்று நீங்கள் வருத்தப்பட்டு இந்த நேரத்திலே நீங்கள் இவ்வாறு தண்ணீர் கொண்டு வா என்று கேட்டீர்கள், நல்லதுதான். ஆனால் உங்களையும் இந்த உலகத்தையும் என்னுடைய மனைவியும் படைத்த கடவுளை மறந்து நீங்கள் இருப்பது ஏன் என்று சொன்னாராம். ஏன் தெரியுமா? அவர் கூட சென்ற ஒருவர் நண்பர் வந்து அவர் புரொட்டஸ்டன்ட் சபையை சார்ந்தவர். அங்கே அவர்கள் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி ஒரு நாளும் போதிப்பது இல்லை, மோட்சம் நரகம் மோட்சம் நரகம் என்றுதான் போவார்கள். அன்பார்ந்தவர்களே, இவர்கள் இரண்டு பேரும் வேட்டையாடி கொண்டு இருக்கும் பொழுது அந்த உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி ஒரு நண்பர் அவரிடம், கத்தோலிக்க நண்பர் புரொட்டஸ்டன்ட் நண்பரிடம் பேசிக்கொண்டு இருந்த பொழுது அவர் மறுதளித்துக் கொண்டே வந்திருக்கின்றார். கடைசியாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ என்னுடைய வீட்டிற்குள் கடந்து வர உன்னுடைய கால்களையும் கைகளையும் கழுவ வேண்டும் என்று நினைத்த நீ மோட்சத்திற்கு போக வேண்டுமே என்றால் உன்னுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் அதற்கும் கடவுள் ஒரு இடத்தை வைத்திருப்பார் அல்லவா? அந்த இடத்தில் உன்னுடைய ஆத்துமா தூய்மையாக்கப்பட்டு கண்டிப்பாக மோட்சத்திற்கு போக வேண்டும் அல்லவா? எனவே உத்திரிக்க ஸ்தலம் என்று ஒரு இடம் இருக்கின்றது, நீ அதை அறிந்து கொள், புரிந்து கொள். நீ உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபம் செய், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அவரிடம் சொல்லி அனுப்பினாராம். அன்பார்ந்தவர்களே, அவர் வீட்டிற்கு வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுது ஒரு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்த ஆத்துமா அவரை தேடி வந்து, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, நான் இப்பொழுது உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து மீண்டு நான் மோட்சத்திற்கு போகின்றேன். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் பரிந்து பேசுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றதாம். அன்பார்ந்தவர்களே, அவர் முழுவதும் தன்னை மாற்றிக்கொண்டு தன்னுடைய குடும்பம் முழுவதும் தாய் திருச்சபைக்குள் இணைந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, பரிசுத்தம் இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். நீங்கள் கடவுளை காண வேண்டுமே என்றால் தூயதொரு உள்ளம் இருக்க வேண்டும், பரிசுத்த உள்ளம் இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்திற்காக நாம் ஏங்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் இந்த மாதத்தின் முதல் நாள் அனைத்து புனிதர்களுடைய நாள். எனவே அவர்களுடைய உதவியை கேட்டு மன்றாடி நற்கருணை நாதரிடம் நாமும் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக அழைத்து உமது திரு பாதத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு புனிதர்களோடு நாங்கள் ஒன்றித்து உம்மை ஆராதித்து வணங்க இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவ்வளவு நாட்களும் நரகம் உண்டு மோட்சம் உண்டு என்று மட்டுமே நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த நாட்களிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி தியானிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கான மாதம், இறந்தவர்களுடைய மாதம் என்பதை அறிந்து கொண்டு நாங்கள் ஜெபித்த ஜெபத்தின் வழியாக மீட்பு அடைந்து சென்ற அனைத்து பரிசுத்த ஆத்துமாக்களிடமும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் உம்மிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் பொழுது ஆண்டவரே, நீர் எங்களுடைய அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விசுவாசம் குன்றி திருச்சபை விட்டு வெளியிலே சென்று தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்பு பெற வேண்டும், தாய் திருச்சபைக்குள் கடந்து வர வேண்டும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ ஆண்டவரே நீரே உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.